Puducherry Tindivanam சாலையில் உள்ள தனியார் அரங்கில் பாமகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ராமதாஸின் மகள் காந்திமதி கலந்து கொண்டார். மேலும் மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் என 4000 பேர் பங்கேற்றனர். இந்த சிறப்பு பொதுக்குழுவில் 37 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கிய அம்சமாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைவராக நீடிப்பார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கட்சி அமைப்பு விதி 13 திருத்தங்களின்படி கட்சியின் தலைவராக நிர்வாக குழு மற்றும் செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி 30/5/2025 முதல் செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவரையா அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை.
முன்னதாக அன்புமணி தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அடுத்த ஓராண்டுக்கு தலைவர் பதவியில் அன்புமணி நீடிப்பார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இன்று ராமதாஸ் தலைவராக நீடிப்பார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தந்தை மகனிடையே மோதல் போக்கு அதிகரித்துள்ளதை காட்டுகிறது. அதில் சமரச பேச்சை ராமதாஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் அன்புமணி நிராகரித்து விட்டார். ராமதாஸ் உருவாக்கிய தொலைக்காட்சியை அன்புமணி அபகரித்துக் கொண்டார் என்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. மேலும் 40 முறை ராமதாஸிடம் அன்புமணி பேசியதாக கூறியது பொய் என்றும் பணம் பதவி ஆசை காட்டி பாமக நிர்வாகிகளை ராமதாஸை சந்திக்க விடாமல் தடுத்துள்ளனர் என்றும் கூறப்பட்ட அறிக்கையை பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு ராமதாஸிடம் சமர்ப்பித்தது.